Hi hello friends, welcome. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு நான் வந்து அமாவாசை அன்னைக்கு எடுத்த வீடியோ இது. பெசன்ட் நகர் பீச்சு, அங்கே வந்து முன்னோர்களுக்கு தர்ப்பணம்லாம் கொடுப்பாங்க இல்லையா, அங்கே போயிட்டு அப்படியே கோயிலுக்கு போகலான்ட்டு கிளம்பியாச்சு. கோயில்கிட்ட வந்தாச்சுங்க. புதுசாக நல்லா பெயிண்ட் அடித்து சூப்பராக வச்சுருக்குறாங்க அஷ்டலட்சுமி கோயிலை. இது பக்கத்துலேயே ஒரு 1.5 கிலோமீட்டர் இருக்கும். சிவன் டெம்பிள் ஒன்று இருக்குது, அதையும் பார்க்கலாம். ரொம்ப பழைய டெம்பிள் அது, சிவன் டெம்பிள். இது வந்து அஷ்டலட்சுமி கோயில். இது இங்கே ஆப்போசிட்ல தான் வந்து முன்னோர்களுக்கெல்லாம் தர்ப்பணம் கொடுக்குறாங்க. வருஷா வருஷமே இங்கே வந்துடுறது. அவரும் பையனும் தான் போவாங்க. இந்த வருஷம் நானும் கூட போயிருந்தேன். அவங்களுக்கு செய்ய வேண்டிய கடமையெல்லாம் செஞ்சு முடிச்சுட்டு பீச்சில் அப்படியே கொஞ்ச நேரம் நின்றுட்டு கோயிலுக்கு கிளம்பியாச்சு. பீச்னா ரொம்ப பிடிக்கும். வந்து கொஞ்ச நேரம் உட்காந்துருந்தாலே ரொம்ப நல்லா பீஸ்ஃபுல்லாக இருக்கும். எத்தனை பேருக்கு பீச்சுக்கு போகிறது பிடிக்கும் அப்படின்னு கமெண்ட்ல சொல்லுங்க. அஷ்டலட்சுமி கோயிலுக்கு வந்து பல வருஷம் ஆகுது. ரொம்ப வருஷம் கழிச்சு இன்னைக்கு தான் போகிறேன். உள்ள நல்லா இருக்கு. முன்னாடிலாம் அந்த அளவுக்கு பெயிண்ட் அடிச்சு பளபளன்னுலாம் இருக்காது. இப்போ கொஞ்சம் நல்லா இருக்குது உள்ள. இது அந்த கோயிலுக்கு மேலே நின்று எடுத்த வீடியோ. இது பீச் ஃபுல்லாக கவர் ஆகுது சூப்பராக. இது ஒரு ஒரு படியாக ஏறி சுற்றி சுற்றி போக வேண்டி வரும். படியெல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப சின்னதாக இருக்குது. மேலே பார்த்துட்டு கீழே வந்தாச்சு. முன்னோட கோயில் இப்போ நல்லா டெவலப் ஆயிருக்கு, நல்லா இருக்கு. இது வந்து மருதீஸ்வர் டெம்பிள். மருந்தீஸ்வர், மருதீஸ்வர் இல்லை, மருந்தீஸ்வர். திருவான்மியூர்ல இருக்குது இது. திருவான்மியூர் அப்படின்னு பேர் எப்படி வந்துச்சுன்னா, அங்க வான்மீகி முனிவர் வந்து பூஜை பண்ணதா சொல்றாங்க. வான்மீகி முனிவர் பூஜை பண்ணலாம் திருவான்மியூர் அப்படின்னு வந்து பேர் வந்ததா சொல்றாங்க. இங்க வந்து அகத்திய முனிவர் வந்து வயிறு வலியால கஷ்டப்பட்டனால வந்து சிவபெருமான் வந்து வயிறு வலி போக்குறதுக்காக சிவபெருமான் வைத்தியம் பார்த்ததாக சொல்றாங்க. இந்த கோயில்ல தான் அகத்திய முனிவருக்கு சிவபெருமான் திருமண காட்சி கொடுத்தார்.
அகத்தியருக்கு மூலிகைகள் பற்றி சிவபெருமான் எடுத்து உரைத்ததாகவும் சொல்றாங்க இந்த கோயில்ல தான். திரிபுர சுந்தரி அம்மனோட பேரு இங்க சந்நிதி. இது விஜய கணபதி. இந்த சைடு தான், லெஃப்ட் சைடு தான் மருதீஸ்வரர் இருக்கார். ரொம்ப பழைய கோயில், நல்லா இருக்கு பார்க்கறதுக்கு. கோயிலுக்குள்ள போயிட்டு ஒரு சுத்து அப்படியே சுத்திட்டு வந்தாச்சு. அப்படியே சுத்திட்டு வந்தீங்கன்னா அந்த சைடு பார்த்தீங்கன்னா கோயிலோட தல விருட்சமா வன்னி மரம் இருக்குது. லெஃப்ட் சைடில் இருக்கு. இந்த குட்டி குட்டி இலைங்களா இருக்கு பாரு, அதான் வன்னி மரம். நான் இப்போ ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறேன். அது சூப்பராக இருக்குது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் இந்த மாதிரி கோயிலுக்கு போயிட்டு வாங்க. இந்த கோயிலுக்கு ரொம்ப நல்லா இருக்கு. Okay friends, thank you.